தமிழ் கூறும் நல்லுலகிற்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் முத்துமணி. நீண்ட நெடுங்காலம் ஆசிரியராக, தமிழாசிரியராக, பட்டிமன்ற பேச்சாளனாக வலம் வந்த நான் எனக்கு நானே தமிழ் முத்துமணி என்று பெயர் சூட்டிக் கொள்வதிலே ஒரு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். இத்தனை ஆண்டு காலம் மேடைகளிலே பேசினோம். இப்போது என்ன செய்யலாம், யூடியூப் சேனல் ஒன்று செய்யலாம் என்று முடிவு செய்து நித்தில மாலை என்று இதற்கு பெயர் சூட்டி இன்று முதல் தொடர்ந்து வீடியோக்கள் வாயிலாக உங்களை சந்திக்க இருக்கின்றேன். இதுவரை யாரும் பேசாத விஷயங்களை பேசிவிடப் போகிறோமா என்ற எண்ணம் எனக்கே உண்டு. இல்லை, அந்த அளவுக்கு அறிவு எனக்கு இல்லை. இருந்தாலும் சிறு வயது முதலே கற்ற நூல்கள், ஆர்வத்தோடு பார்த்த திரைப்படங்கள், ஆர்வத்தோடு ஏறிய மேடைகள், இவைகளெல்லாம் கொடுத்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு ஏதாவது பேசலாம் என்ற நம்பிக்கையில்தான் இன்று உங்கள் முன்னாலே இந்த நித்தில மாலை என்ற சேனல் மூலமாக சந்திக்கின்றேன். இதில் என்ன பேசலாம்? இலக்கணம் வரலாம், இலக்கியம் வரலாம், தமிழின் சுவை பற்றி பேசலாம், கம்பனை பேசலாம், கண்ணதாசனை பேசலாம், பட்டிமன்ற மேடைகளிலே மலர்ந்த நகைச்சுவைகளை பேசலாம், கதைகளை பேசலாம், தமிழ் சொற்கள் எவ்வாறு அமைய வேண்டும் என்ற நியதிகளை பேசலாம், சொற்கள் எவ்வாறு உருவாயின என்ற வரலாற்றை பேசலாம், இந்திய வரலாற்றை பேசலாம், புவியியலை பேசலாம். இப்படி எந்த துறையை பற்றி பேசினாலும் இது ஒரு நித்தில மாலை, ஒரு முத்து மாலையாக மட்டுமல்ல, ஒரு கதம்ப மாலையாக மட்டுமே அமையும் என்பதை நான் உங்களுக்கு முன்னுரையாக சொல்லிக் கொள்கிறேன். இதிலே நகைச்சுவைகள் வரலாம், ஆனால் யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. நான் பட்ட அனுபவங்கள் வரலாம், அதை தாங்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான். எனவே என் நண்பர்களோடு, என் மீது அன்பு கொண்டவர்களோடு நான் நெருக்கமாக இருப்பதற்கு இந்த யூடியூப் சேனல் நித்தில மாலை உதவும் என்ற காரணத்தினால் மட்டுமே இது தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் இது போன்ற வீடியோக்கள் வாயிலாக உங்களை சந்திக்க இருக்கிறேன். நீங்கள் எனக்கு ஆதரவு தர வேண்டும். இந்த சேனலை பார்த்துவிட்டு ரசித்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் போட்டு கமெண்ட்ஸ் போட்டு என்னை உற்சாகப்படுத்த வேண்டும் நண்பர்களே என்று உங்களை கேட்டுக்கொண்டு இப்போதைக்கு அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.